இன்றைக்கி வாங்க ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஹேர் பேக்கு தான் பார்க்க போகிறோம் பார்த்துக்கோங்க. என்ன ஹேர் பேக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல எல்லாம் முடி வந்து எனக்கு விழுந்து ஒரு மாதிரி அந்த எப்படி சொல்கிறது பா பால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் சொட்டையாகி போய் விட்டது. அது ஏன் இங்கிலீஷில் சொல்லுவானே, அதுக்கு தான் வந்து இப்போ நான் என்ன வந்து நான் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுவேன்னா அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க. ஸோ உங்களுக்கு ஆப்ஷன் தான், முட்டை வேணும்னா யூஸ் பண்ணலாம். அந்த இது வந்து அரிசி க வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு மஞ்சக்கரு வேணும்னா யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இதில் சேர்க்குறப்ப வந்து நமக்கு வந்து முடியில் வந்து ஸ்மெல் வரவே வராது. தனியாக வந்து முட்டை சேர்த்தா தான் அந்த மஞ்சக்கரு சேர்க்கையில் நமக்கு வந்து ஸ்மெல் வரும். நெல்லிக்காய் பொடி போட்டிருக்கேங்க. அடுத்து வந்து அவுரி பொடி போட்டிருக்கேன். அடுத்து கடுக்காய் பொடி போட்டிருக்கேங்க. மூணு பொடி ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். முட்டை போட்டிருக்கேன். அது கூட வந்து அரப்பு தூள் தாங்க நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து உசுலம் பொடின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அரிசி வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அதை ஊற்றிட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கிறணும். நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ தலையில் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த அளவுக்கு லிக்விடு போதுங்க. நல்லா வந்து உச்சந்தலையில் நல்லா வகுடு எடுத்துக்கிறணும். ஸோ வகுடு எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு பார்ட்டிஷனாக நல்லா வந்து அப்ளை பண்ணணும் பார்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணுவேன். இந்த மாதிரி முறை வந்து நான் எப்போ இருந்து செய்கிறேன்னா சின்ன வயசுலேருந்து நான் செய்வேங்க. எங்கள் பாட்டி எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அடுத்து எங்கள் அம்மா. எனக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சின்ன வயசில் வந்து ஏதாவது ஒரு ஹேர் பேக் போட்டுக்கிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. நல்லா எனக்கு ஒரு முடி அடர்த்தின்றது பார்த்துக்கோங்க, நீளமும் சரி அடர்த்தியும் சரி பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி தடவிக்கிட்டு இருக்கையிலேயே எனக்கு வந்து இந்த தசாவதாரம் கெட்டப்ஸ் இருக்கு இல்லையா, கமல் சார் ஒரு கெட்டப்ஸ் போட்டிருப்பாரு பாருங்க, அந்த ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. அதை பார்த்தோன்னையும் எனக்கு சிரிப்பு தான். அந்த கிழவி கெட்டப் போட்டிருப்பார் இல்லையா, போட்டு இந்த முழுக்க முக்காடை போத்தி அந்த முது மட்டும்தான் தெரியும். அதை பார்த்தோன்னே என்னை அறியாமல் ஒரு சிரிப்பு பார்த்துக்கோங்க. அந்த கண் இமையிலையும் நல்லா போட்டுக்கிறலாங்க. முடி வளரலை அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துலையும் நம்ம போட்டுக்கிறலாம். அதாவது வந்து என்ன சொல்கிறது, உடல் சூட்டுனால தான் பார்த்துக்கோங்க நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுது. அந்த வாதம், பித்தம், கபம் இதை மூணையும் கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அந்த இது வந்து நமக்கு வந்து முடி கொட்டாது. இப்போ அதெல்லாம் என்னம்மா நீ அந்த காலம் மாதிரி வாதம் பித்தம் கபம்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையாலே அதாங்க, வாதம் பித்தம் கபம் இதை மூணையும் கரெக்டாக வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடலில் வந்து எந்த நோயும் இருக்காது. இப்போ எல்லாம் பார்த்துக்கோங்க, அந்த சிறுதானியங்கள், அந்த சிறுபயிறு, சுண்டல் இந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா தலைக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, ஹேர் வந்து அப்படியே கையில் சில்கியாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் ஈரத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியவே இல்லை பார்த்துக்கோங்க. நல்லா தலை சீவிட்டு உங்களுக்கு காட்டுறேன், இன்னும் பக்கத்துலேயே உங்களுக்கு காட்டுவேன் பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு முடி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், இதை விட அடர்த்தி, இதை விட நீளம் தான் நான் சொல்லுவேன். நான் வந்து ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்ருவேங்க. ஜடை போட்டால் இந்த அளவுக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு வச்சு காட்டுறேன் நான். அந்த மாதிரி இடுப்புக்கு கீழே தான் பார்த்துக்க நல்லா முடி இருக்கும், நல்லா அடர்த்தியாக இருக்குங்க. எனக்கு வந்து நீளம் குறையலை, பட் ஆனால் முடி வந்து கொட்டுதுங்க. சில உடல் உபாதைகள் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்க அந்த உடல் உபாதைகள் எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு பாருங்கள்.